என் பேர் நாகலிங்கம். காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் வட்டம், விஷா கிராமம். நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி இருபத்தஞ்சி நாளாக உயர்த்திய ராம்ஜி திட்டத்தை மிகவும் மத்திய அரசுக்கு மிகவும் பயனுள்ளதாக அறிவித்துள்ளது. விவசாயிகளுக்கும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்களுக்கும் நல்ல திட்டம் என்பதால் அனைத்து மக்களும் வரவேற்கின்றனர். இந்த திட்டத்தை அறிவித்த பிரதமருக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் விஷார் கிராமத்துலேருந்து கோ கோகிலா நான் பேசிகிட்டு இருக்கேன். பிபிஜி ராம்ஜி பெயர் மாற்றம் நூறு நாள் வேலை திட்டம் வந்து நூற்றி இருபத்தி நாலாக நா நூற்றி இருபத்தைந்து நாளாக உயர்த்தியிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய மத்திய அரசு வந்து உயர்த்திருந்தா பெருமையான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேலையை வந்து அதிக நாட்களாக உயர்த்தியிருக்காங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் வந்து கிராமப்புறத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். வேலைவாய்ப்பு அதிகப்படுத்துறதுனால ஜனங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வட்டம் வந்து துட்டு பைசா வரும். ஆனால் இப்போ வாரத்துக்கு ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வந்து ஊதியம் கிடைக்க போகுது. அதுவும் அவங்கவுங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம மத்திய அரசு. அவங்களுக்கு மெசேஜும் வந்துடும். ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் இந்த இவ்வளோ ஊதியம்னு ஒரு மெசேஜும் வந்துடும். இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் நம்மளுடைய ந திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் எங்களுடைய கிராமத்தின் சார்பாகவும் மகளிர் சுய உதவி சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் விஷார் கிராமத்திலேருந்து எஸ் பிச்சாண்டி பேசுகிறேன். பிரதமர் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து இப்போதைக்கு நூற்றி இருபத்தஞ்சி நாளாக உயர்த்தி இருக்கிறாங்க. இதனால் மக்களுக்கு அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சி நாள் எக்ஸ்ட்ரா ஆகுது. அதனால் ஊதியம் அவங்களுக்கு வாழ்வாதாரம் உயர்த்துகிறது. இதை நாங்கள் வரவேற்கிறோம்.